ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
நல்லா கவனிங்க. 12ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் அபிரகாமை பார்த்து பேசுகிறார். அதுக்கு பிறகு பேசல. அப்புறம் ஆண்டவர் எப்ப பேசினார் தெரியுமா? எப்ப லோத்து ஆண்டவர் அபிரகாமை விட்டு விலகினாரோ அதுக்கு பிறகுதான் தெய்வ சத்தத்தை அபிரகாமால் கேட்க முடிந்தது.
ஐயா, இதுல இருந்து என்ன சொல்ல வரீங்க மக்களுக்கு? ஆபிரகாம் விட்டு லோத்து பிரிஞ்சதால தான் ஆண்டவரை வந்து ஆபிரகாம்கிட்ட பேசினாருன்னு சொல்ல வரீங்களா? நீங்க சொல்ற மாதிரி எடுத்தீங்கன்னா கூட, நீங்க சொல்றது 12 அதிகாரத்துல ஆண்டவர் பேசினார்ல, அது அடுத்த அதிகாரத்துல அவங்க பிரிஞ்சிடறாங்க. ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட எப்பயுமே பேசின்னு தான் இருந்தாரு. இதுக்கும் லோத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஒருவேளை ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட போயிட்டு நீ லோத்தை அவனும் தனியா அனுப்பிச்சு விடு, அப்பதான் நான் கூட பேசுவேன்னு சொன்னாரா? ஐயா இதன் மூலியமா உங்களுக்கு பெரிய சப்ஜெக்டை சொல்லி கொடுக்க போறாரு போல.
சில காரியங்கள் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். கர்த்தர் சிலரை நம்மை விட்டு விலக்குகிறதற்கு காரணம் என்ன? சிலர் நம்மோடு இருக்கிறது வரையிலும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர.
இது பேர் தான் கள்ள உபதேசங்களை உள்ள நுழைக்கிறது. ஐயா, அங்க ஆண்டவர் நீ லோத்தை விட்டு போனாதான் நான் பேசணும்னு சொல்லல. அங்க ஆண்டவரை வச்சு லோத்துக்கும் ஆபிரகாமுக்கும் சந்தேகம் வரல. அவங்க அவ்வளவு பேர் சந்தேகம் போட்டுக்கல. அவங்க வச்சிருந்த பணம் பொருள் எல்லாம் அதிகமானதுனால அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் அவங்க விலகி போனாங்க. இதுக்கும் நீங்க சொல்றதுக்கு எந்த சம்மந்தமே இல்லையா?
சில நேரத்துல ஃப்ரெண்ட்ஸ் பாஸ்டர் நாங்க ஒன்றாய் பழகணும், அதெல்லாம் சரிதான். ஆண்டவருக்கு பிரியமில்லாத லோத்து என்று சொல்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் கவரிங், மேல் பூச்சு. புரியுதா?
ஐயா சொல்ற மாதிரி லோத்துக்கான பேருக்கான காரணம் கவரிங் தான். ஆனா மூடுதல், முக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஐயா வந்து சொல்லி கொடுக்குற சப்ஜெக்டுக்காக லோத்து வந்து ஆண்டவர் பிரியம் இல்லாதவர்னு கொண்டு வராரு. ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, 2 பேதுரு 2வது அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து லோத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. முடிஞ்சா ஃபுல்லா படிச்சு பாருங்க. நான் 8வது வசனம் படிக்கிறேன். நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க. வேதமே லோத்தை குறித்து நீதிமான்னு சொல்லியிருக்கும் போது நம்ம ஐயா அவர் ஆண்டவர் பிரியமில்லைன்னு கொண்டு வர காரணம் என்னன்னு போக போக தெரிஞ்சுக்கலாம். மறக்காம 2 பேதுரு 2வது அதிகாரம் ஃபுல்லா படிச்சு பாருங்க. லோத்தை பத்தி அவ்வளோ அழகா பேசியிருப்பாங்க. சரி, ஐயா என்ன சொல்றாருன்னு கேட்கலாம்.
மேல் பூச்சு மாய்மாலமான ஒன்று. கடமைக்கு ஆராதனை, கடமைக்கா ஜெபம், கடமைக்கா காணிக்கை, கடமைக்கா பெண்டிகாஸ்டல் அனுபவம்.
இப்போ புரியுதுங்களா? ஐயா லோத்தை கவரிங்னு ஏன் கொண்டு வந்தாரு? அவர் வந்து மாய்மாலம் வந்தவராம், மாய்மாலக்காரர் இவர் சாட்சி கொடுக்குறாரு. ஆனா வேதம் என்ன சாட்சி கொடுக்குதுன்னா, நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தே அவர் ரட்சித்திருக்க, லோத்தே அவர் ரட்சித்திருக்கிறாரு. ஏன்? அவர் இருதயம் சுத்தமானது, அவர் மாயமாலக்காரர் கிடையாதுன்னு வேதம் சொல்லுது. ஆனா இவரு போன சர்ச்சைக்காக காணிக்க வசூல் பண்றதுக்காக லோத்தை ஆண்டவர் பிரியம் இல்லாதவரு, அவர் மாயமாலக்காரர்னு கொண்டு வராரு. அதுக்காக லோத்து வந்து கடமைக்காக ஆராதனை பண்ணாரு, கடமைக்காக ஜெபம் பண்ணாரு, கடமைக்காக காணிக்கை செலுத்தினாரு, கடமைக்காக பெந்தகோஸ்த அனுபவம் அப்படின்னு கொண்டு வர்றாரு. லோத்து காலத்துல எங்க பெந்தகோஸ்த அனுபவம்லாம் இருந்ததுன்னு தெரியல. காணிக்க அவர் என்ன கொடுத்தாருன்னு தெரியல. இவருக்கு என்னன்னா இப்போ கடமைக்காக காணிக்கை கொடுக்கூடாது, காணிக்கை கொடுத்துனே இருக்கணும் அப்படின்றத கொண்டு வரதுக்காக ஒரு என்னென்ன உருட்ட போறாருன்னு பாருங்க.
இப்படி இருக்கிற ஒருத்தன் ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்று கிருபையில் இருக்கிற ஒரு பிள்ளையோட வந்தா தெரியாம தான் கேட்கிறேன், உன்னையும் விடமாட்டான், அவனும் வளர மாட்டான்.
இப்படி மக்களுடைய காணிக்கைக்காக கள்ள உபதேசங்களை சொல்ற ஆளை கூப்பிட்டு பிரசங்கம் பண்ண வச்சீங்கன்னா அவரும் உருப்பட மாட்டாரு, கூப்பிட்டா நீங்களும் உருப்பட மாட்டீங்க, கேட்கிற மக்களும் உருப்பட மாட்டாங்க.
அதனால இப்ப வந்து பிரதர் சர்ச்சுக்கு போலாமா அப்படின்னு கேட்டேன், நாளைக்கு போலாம் பிரதர் இவன்றான்.
ஐயா, வேதத்தின்படி சர்ச்சைக்கு போலாமா என்ற பதமும் தப்பு, நாளைக்கு போலாம் என்ற பதமும் தப்பு. வேதம் என்ன சொல்லுதுன்னா, எபிரேயர் 10வது அதிகாரம் 25வது வசனம், சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். புத்தி சொல்றதுக்கு தான் சபை. அங்க போய் உக்காந்துட்டு நீங்க பண்ற பிரச்சனைகளை கேட்கறதுக்கோ இல்லை உக்காந்துட்டு பாட்டு கேட்டு வர்றதுக்கோ சபை கிடையாது. சபையா கூடணும். ரெண்டு பேரும் கூடி ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லி ஆண்டவருக்குள்ள வளரணும். புறப்பட்டு போய் சகல ஜாதிக்கும் சுவிசேஷம் சொல்லணும். இதுக்குதான் சபை. வாரத்துல ஒரு நாள் வந்துட்டோ இல்லை அப்பப்போ மீட்டிங் வச்சோ ஒரு கதையை கேட்டு போறதுக்காக சபை கிடையாது. அதனால சபைனா என்னன்னே தெரியாம பேசுற உங்களோட மெசேஜை கேட்கறதுக்கே அவங்க சபைக்கு போகாம இருக்கிறது நல்லதுதான்.
பிரதர் இன்னைக்கு மினிஸ்ட்ரிக்கு போறாங்க எல்லாரும், நம்ம போலாமா அப்படின்னு கேட்டவனே, பிரதர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதான் தான் சொல்ல பாருங்க, சிலர் வந்து தாவும் நல்லாக மாட்டான், தன்னோடு இருக்கிறவங்களே நல்லாக மாட்டான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
எதுக்கு ஆமேனு? தானும் நல்லா இருக்க மாட்டான், தன்னோடு இருக்கிறவனும் நல்லா விட மாட்டான். அதுக்கு ஆமேன்னு சொல்லணும். எதுக்கு ஆமேன்னு சொல்லணும், எதுக்கு அலேலியா சொல்லணும்னு தெரியாம நீங்க சொல்லும் போது மக்கள் எப்படி உங்களோட வார்த்தையெல்லாம் கேட்டு வேத அறிவுல வளருவாங்க? அப்படியே நீங்க சொல்ற மினிஸ்ட்ரிக்கு போறதுனா அது நீங்க போற கன்வென்ஷன் கூட்டத்துனா வர்றதுன்னா மினிஸ்ட்ரிக்கு போறதா? மினிஸ்ட்ரினா என்னன்னு தெரியாத உங்க கூட வந்து மினிஸ்ட்ரி பண்றதுக்கு அவங்க பண்ணாமலே இருக்கலாம்.
ஒரு பிரதர் சொல்லுவார், இன்னைக்கு ஊழியத்துல பாஸ்டர் சொன்னாங்க பாத்தீங்களா, ஒரு சபையை கட்டி கொடுக்கணும்னு, அதனால நான் ஏதாச்சும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. உடனே இவன் சொல்லுவான், என்ன பிரதர் எப்ப எப்ப நீங்க கொடுத்துக்கிட்டு, இவன் கொடுக்கவும் மாட்டான், கொடுக்கிறவனே
அடுத்து ஐயாவுக்கு வந்து சபையை கட்ட காசு கொடுக்கணும். ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 47வது வசனத்தை படிக்கிறேன். சாலமோனோ அவருக்கு ஆலயத்தை கட்டினான். ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். வானம் அவருக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதபடியுமாய் இருக்கிறதே. எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்கத்தக்க ஸ்தலம் ஏது? இவைகள் எல்லாவற்றையும் என்னுடைய கரம் உண்டாக்கவில்லையா என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே. ஐயா, ஆண்டவரே கைகளால் கட்டப்பட்ட ஆலயங்கள் வாசமா இல்லை என்றாரு. அதுக்கப்புறத்துக்கு நீங்க ஒரு ஆலயத்தை கட்டுறதுக்கு மக்கள்கிட்ட காசு கேட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. அது வேற கொடுக்கல, அவரை உங்களுக்கு கோபம் வருது. சரி, ஆண்டவர் எங்க வாசம் வந்தாரு சொல்லியிருக்காருன்னு பார்த்துடலாமா? 1 கொரிந்தியர் 3:16, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறதே, நீங்களே அந்த ஆலயம். நம்ம தான் அவரோட ஆலயமா இருக்கணுமா? நம்மளுக்குள்ளதான் ஆண்டவர் வாசம் பண்றாரா? நம்மளுக்குள்ள ஆண்டவர் வாசம் பண்ணனா ஒழுங்கா பாவத்தை விட்டு மனம் திரும்புங்க, ஆண்டவர் உங்களுக்குள்ள வந்து வாசம் பண்ணுவாரு இப்படின்னு சொன்னா பரவாயில்ல. நீங்க சபையை கட்ட காசு கொடுங்க அப்படின்னு சொல்லுது வேதத்துக்கு விரோதமா இல்லையா? புதிய உடன்படிக்கையில எங்கனாச்சும் ஆலயம் கட்டுறதுக்கு காசு கலெக்ட் பண்ணாங்களா? இல்ல ஆலயத்தை எங்கன்னா அவங்க சீஷர்கள் கட்டினாங்களா? இல்ல ஏசப்பா இந்த உலகத்துல வாழ்ந்தப்போ எனக்கு ஒரு பெரிய ஆலயத்தை கட்டணுன்னா சொன்னாரா? அவர் சொல்லாத ஒண்ணு நீங்க செஞ்சுட்டு லோத்தை வேற ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத மாதிரி காட்டுறது எதுக்கு? மக்கள்கிட்ட ஏன்னா சொல்லி காணிக்கை வாங்கி நீங்க சொகுசா வாழணும், அதுக்காக தானே?
ஜெபிக்கவும் மாட்டான், ஜெபிக்கிறவனை ஜெபிக்க விடவும் மாட்டான்.
இவருக்கு ஜபம்னா என்னன்னு தெரியாது, ஜபம்னா எடுத்து படிக்கவும் மாட்டாரு. பார்க்குற மக்கள் நீங்களாச்சு பைபிள் எடுத்து படிச்சு ஜபம்னா என்னன்னு தெரிஞ்சீங்க. மத்தேயு 6 அதிகாரத்துல ஜபம்னா என்னன்னு ஆண்டவரே சொல்லியிருக்காரு. வேதம் ஃபுல்லா சொல்லப்பட்டிருக்கு, படிச்சு நீங்க தெரிஞ்சீங்க.
ஒருத்தன் ஆண்டவரை மகிழ்ச்சியா ஆராதிக்கும் பொழுது, ஏய் சும்மா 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 இரு சும்மா, அட படுபாவி, நீனும் பாதாளத்துக்கு போய் இந்த பாவப்பட்ட பயலையும் கொண்டு போறியா நீ?
ஐயா, ஆண்டவருக்கு மகிழ்ச்சி ஆராதிக்கிறதுனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, ரோமர் 12:1, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. நம்மளோட சரீரத்தையே அவருக்காக ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கிறதா புத்தி உள்ள ஆராதனைன்னு வேதம் சொல்லுது. அதுதான் ஆண்டவருக்கு மகிழ்ச்சியா இருக்கும். நீங்களும் புத்தி உள்ள ஆராதனைனா என்னன்னு வேதத்தை எடுத்து படிக்கவும் மாட்டீங்க, மக்களையும் வேதத்தை எடுத்து படிக்க விட மாட்டீங்க. ஆனா புத்தி இல்லாம ஆராதனை பண்றவனை பார்த்து ஸ்டாப் பண்ணா அவன் பாதாளத்துக்கு போகணும்னு சொல்லி வேண்டிக்க வேணா செய்வீங்க.
விசுவாசத்திலே தளர பண்ணுகிறவர்களை விட்டு நீ என்ன செய்? விலகு. தம்மை துதியிலே, ஆராதனையிலே, ஜெபத்திலே, ஆண்டவருடைய காரியத்திலே.
விசுவாசத்துல தலை பண்றவங்களை விட்டு விலகணும்னா ஃபர்ஸ்ட் உங்களை தான் விட்டு விலகணும். நான் சொல்றது கரெக்டானே? இவரை பத்தி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
பைபிள் சொல்லுவது, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பக்தி விருத்தி உண்டாக பேசுங்க. இப்ப பாஸ்டர் நான் பார்த்துட்டேன்னா அவர் என்னை பார்த்து என்ன சொல்லுவார்? இன்னைக்கு பாஸ்டர் பார்த்து பாஸ்டர் போயிட்டு வாரேன் அப்படி சொல்லும் பொழுது பாஸ்டர் என்ன சொல்லுவார்? நல்லா ஜெபம் பண்ணுங்க, ஆமா இன்னும் வளருங்க, இன்னும் வளருங்க, இன்னும் செய்யுங்க. அப்ப நான் இப்ப பாஸ்டர் பார்த்துட்டு பாஸ்டர் போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொல்லுவேன்? ஊழியம் நல்லா இருக்கு பாஸ்டர், இன்னும் ஜெபிங்க, இன்னும் வளருங்க, கர்த்தர் உங்களை இன்னும் ஆசீர்வதிப்பார். என்னுடைய வார்த்தை இவர்களை பக்தி விருத்தி பண்ணணும். ஒரு ஆமென் சொல்லுங்க.
இவரோட வார்த்தைகளை கேட்டு ஆமென் சொல்லுவோம், ஆமென் சொல்லுங்க. ஆனா ஆறுதல் வார்த்தை சொல்றதும் வந்த கடமைக்கு இவரோட நாள் ஆறுதல் வார்த்தை சொல்றதுதான் பக்தி விருத்தி இவரு புரிய வச்சுக்கிறாரு. இது கரெக்டானே? புரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஐயா ஒன்று நிறைய உருட்டிருக்காரு, அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ போகலாம். பை.